ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சுஜாதா மனோகரன் பேசுகிறேன். இன்னைக்கு நீங்கள் பார்க்குறது Ragi, வெள்ளை சோளம், அப்புறம் வந்து கருப்பு உளுந்து போட்டு ஒரு இட்லியும் அதே மாவில் தோசைங்க. தோசை பாருங்க, நல்லா மொறுமொறுன்னு சொல்லிட்டு சூப்பராக ஸ்ட்ரிஃபாக நிற்குது பாருங்க. நல்லா இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். இப்போ ராகியும் வெள்ளை சோளமும் சூப்பர் காம்பினேஷனாக இருக்குங்க. ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். இட்லி பாருங்க, நல்லா சூப்பராக இருக்கு. இது மாதிரி நம்ம செஞ்சு ஒரு நாளைக்கு ரெண்டு நாள்ல கூட நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது ஃபர்ஸ்ட் டே இட்லியாகவும் மறுநாள் தோசையாகவும் ஊற்றி நம்ம சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஹெல்த்தியான ஒரு டிஷ்ஷாக இருக்கும். இப்போ வந்து நம்ம உழைப்புக்கு ஏற்ற நம்ம உணவு சாப்பிட்டாதான் ஆச்சு. இல்லைன்னா நம்ம எலும்புகள்ல இருக்கிற சக்தியை அது எடுத்துக்கும் போது நம்ம உடம்புக்கு தேவையான சக்தியை வந்து எலும்புல இருந்து எடுக்கும் போது நமக்கு எலும்புகளுக்கு பலம் இல்லாம போயிடும். ஆனா இது மாதிரி உணவுகளை நம்ம சின்ன வயசுல இருந்து சாப்பிட்டுக்கிட்டே வந்தோம் அப்படின்னா நல்ல ஒரு ஹெல்த்தியான லைஃப் ஸ்டைலை நம்ம என்ஜாய் பண்ணலாங்க ஃப்ரெண்ட்ஸ். மருந்து மாத்திரைகளை தவிர்த்துட்டு இது மாதிரி நல்ல உணவுகளை சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்க. வாங்க வீடியோ பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சுஜாதா மனோகரன் பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்கறது ஒரு டிஃபன் வெரைட்டிங்க. ரொம்ப ஹெல்த்தியான ஒரு டிஷ்ஷு, ரொம்ப பெரிய வேலையும் இல்லை, சட்டுன்னு நம்ம செஞ்சுக்கலாம். இப்போ பாருங்க, நான் வந்து Ragi ஆரியம் வந்து இரநூறு கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். இப்போ வெள்ளை சோளம் இரநூறு கிராம், அதே கப்பில் ஒரு கப் எடுத்திருக்கேன். கருப்பு உளுந்து அது கால் பங்கு எடுத்திருக்கேன். நாலுக்கு ஒன்று. இப்போ இது வந்து ரெண்டு ஆகுதுங்களா, இது பாதி எடுத்திருக்கேன். இப்போ நாலுக்கு ஒன்றுங்கிற அளவுக்கு கருப்பு உளுந்து போட்டிருக்கேன். இப்போ இது கழுவிட்டு நாலு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். நாலு டு அஞ்சு மணி நேரம் கூட ஊற வைக்கலாம், தப்பு இல்லை. இப்போ இதில் வந்து கொஞ்சோண்டு வெந்தயம், இந்த அளவுக்கு வெந்தயம் இருந்தால் போதும், ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம். இப்போ இது நல்லா ஊறட்டும். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா ஊறி இருக்கு பாருங்க. இப்போ வந்து நம்ம உங்களுக்கு டவுட்டாக இருந்தது அப்படின்னா ஒரு கடி எடுத்து ஒன்று வாயில போட்டு கடிச்சு பாருங்க. இப்போ இந்த பா இது கருப்புளுந்து பாருங்க, இந்த கருப்பாக இருந்தது வந்து உங்களுக்கு கலர் சேஞ்ச் ஆயிருக்கும், ஒயிட்னஸ் வந்திருக்கும். அப்படியே அந்த உள்ள இருக்கிற உளுந்து வந்து நமக்கு இதில் தெரிய ஆரம்பிக்கும். இப்போ இது வந்து நம்ம மிக்சிக்கு எடுத்து அரைச்சிக்கலாம். அரைக்கும் போது நம்ம இட்லி மாவுக்கு எப்பவும் அரைப்போமோ அந்த மாதிரி அரைச்சிக்கிட்டோம் அப்படின்னா ஒரு தரம் இட்லி வச்சுக்கிட்டு ஒரு தரம் தோசை ஊத்துறதுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லை நீங்கள் மொத்தம் தோசை தான் ஊற்ற போகிறேன் அப்படின்னா கொஞ்சம் நைஸாகவே அரைச்சிக்கலாம். நை நைஸாக அரைக்கும் போது உங்களுக்கு தேய்க்கிறதுக்கு நல்லா தின்னாக தேய்ச்சி மொறு மொறுன்னு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நாம் இதை அரைச்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ மிக்சி கொஞ்சம் எடுத்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிக்கோங்க. ரொம்ப தண்ணி விடாதீங்க, லேசாக தண்ணி விட்டு அரைச்சிக்கோங்க. நம்ம தோசை மாவு அரைக்கிற மாதிரி அரைச்சிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோங்க, அட் அ டைம் விட்டுடாதீங்க. தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நம்ம தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி விட்டுக்கலாம். இப்போ பாருங்க, நான் மூணாவது தரம் தண்ணி விடுறேன். இது மாதிரி நம்ம அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டோம் அப்படின்னா இது மாதிரி ஓரத்தில் இருக்கிறது எடுத்து விடுறதுக்கும் ஆகும். அட் the main time இந்த மூடியில் ஒட்டி இருக்கிறதும் நம்ம எடுத்து விட்டுக்கலாம். இதெல்லாம் நான் அப்பப்போ சொல்கிற டிப்ஸ் வந்து பல பேருக்கு யூஸ் ஆகும். அதாவது மெயினாக வந்து பிகினர்ஸ்க்கு ரொம்ப யூஸ் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். இது கொஞ்சம் நீங்கள் அது மாதிரி பா பார்த்து செஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம செய்கிற ஒரு ரெசிபி வந்து சூப்பராக இருக்கும்.
இப்போ பாருங்க, இது கரெக்டாக மெதிஞ்சிருக்கு. இப்போ இது வந்து நம்ம மாவு சூடாகாம இருக்கணும் அரைக்கும் போது. அப்படி அரைச்சோம் அப்படின்னா இட்லி வந்து நல்லா இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்கும், சாஃப்டாகவும் நல்லா இருக்கும். இப்போ இது வந்து நம்ம விட்டு விட்டு அரைக்காம அட் the mean time தண்ணி ஒரே தரம் ஊற்றி ஃபாஸ்ட்டாக அரைப்படட்டும், வேலையாகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நாம ஒரே தரமாக அரைச்சோன்னு வச்சுக்கோங்க. அப்போ மாவு சூடு ஏறிடும். அப்படி சூடு ஏறும்போது உங்களால் இட்லி வாக்க முடியாது. இப்போ கிரைண்டரில் நம்ம போட்டோம் அப்படின்னா அது நல்லாயிருக்கும். அது வந்து கரெ உங்களுக்கு வந்து அது நிதானமாக மிதிப்படும் போது அது நல்லா இருக்கும். மிக்சியில் அரைக்கும் போது மட்டும் நம்ம மாவு சூடாகாமல் அரைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து நமக்கு வேலையாகணும், வேலை நிறையா இருக்கும் பெண்களுக்கு எப்பவுமே லேடிஸ்னாவே பிஸியான அவங்க தான். அது மாதிரி இருக்கும்போது இதெல்லாம் கொஞ்சம் கவனிச்சு செஞ்சோம் அப்படின்னா சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா நாமளும் அதை தான் சாப்பிட போறோம் இல்லையா? வீட்டில் இருக்கிறவங்க சாப்பிட்றது தான் நாமளும் சாப்பிட போறோம். அப்போ வந்து அது ருசி வந்து கரெக்டாக இருக்கணும் இல்லைங்களா? அதுக்கோசம் தான் நான் சொல்றேன். இப்போ நம்ம இது ரெண்டாவது தரமாக அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம நானூறு கிராம் அளவுக்கு எடுத்துருக்கிறதால, அதாவது வெள்ளை சோளமும் கருப்புளுந்து அப்புறம் வந்து ஆரியம் எல்லாம் சேர்ந்தா உங்களுக்கு வந்து நான் ஐ அரை கிலோ வருது. அரை கிலோ அளவுக்கு நம்ம எடுத்துருக்கிறதால ஐநூறு கிராம் அளவுக்கு வர்றதால இந்த அளவுக்கு நான் உப்பு போட்டிருக்கேன். இப்போ இது வந்து ஒரு ஒன்னே ஒன்னே கால் ஸ்பூன் வரைக்கும் வரும். இப்போ உப்பு போட்டுட்டு இந்த மாவை நாம இதில் சேர்த்துக்கலாம். மிக்சியில் இருக்கிற மாவு மொத்தம் நல்லா கிளியர் பண்ண அப்புறம் கொஞ்சமாக தண்ணி விட்டு இதில் சேர்த்திக்கோங்க. இதை சேர்த்திக்கிட்டு கை வச்சு கலருங்க. இப்போ நம்ம கை வச்சு கலரும் போது நம்ம உடம்புடைய சூடு வந்து அந்த கைகள் மூலியமா இதில் இறங்கும். அப்போ வந்து மாவு புளிக்கிறதுக்கு உங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஜஸ்ட் பார்த்தீங்களா, ஒரு ரெண்டு மூணு தரம் கையை போட்டு நல்லா கலந்தோம்னா உப்பு மேலேருந்து கீழே வரைக்கும் போய் நல்லா கலந்து ரெடி ஆகிடும். இப்போ இதை நாம மூடி வைக்கலாம். இப்போ மூடி வைக்கும்போது இன்னொரு உங்களுக்கு இன்னொரு டிப்பும் சொல்கிறேன் பாருங்க. இப்போ நாம இது மாதிரி எல்லாம் கை கிளியர் பண்ணிட்டு இப்படி நாம மூடி வைக்கிறோம். இப்போ வெதர் ரொம்ப சில்லுன்னு இருக்கிறதால, எங்கே பார்த்தாலும் மழை வந்துட்டு இருக்கிறதால இது மாதிரி டா கிச்சன் டாப் மேலே வச்சிங்க அப்படின்னா புளிக்காது சமயத்தில். அதனால நம்ம இது மாதிரி உடன் சாப்பிங் போர்டோ இல்லை சப்பாத்தி செய்கிற பலகையோ அது மாதிரி வச்சு இது மாதிரி வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு டவுட்டாக இல்லாமல் தைரியமாக இது புளிச்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தைரியமாக வச்சுட்டு போகலாம். கண்டிப்பாக இது புளிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு சந்தேகம் இல்லாமல் காலையில் இந்த டிஃபன் டிசைட் பண்ணிக்கலாம், இந்த டிஃபன் செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இல்லைன்னா இது புளிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நாம அப்பப்போ செக் பண்ணி அப்புறம் அது புளிச்சிடுச்சு அப்படின்னா நைட்டு தான் நாம செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து அந்த மாவை ஃப்ரிட்ஜில் வைக்கணும். அது மாதிரி எல்லாம் கன்ஃபியூஷன்ஸ் இல்லாமல் இது மாதிரி வச்சோம்னா டக்குன்னு உங்களுக்கு புளிச்சிடும். இப்போ நாம காலையில் மீட் பண்ணலாம்.
Hi friends, good morning. இப்போ வந்து மணி ஒம்போதாக போகுது. மாவு வந்து இப்போ தான் லேசாக புளிச்சிக்கிட்டு வருது. இப்போ இட்லி வைக்கலாம், தோசையும் ஊற்றலாம். இது நான் எதுக்கு இப்படியே உங்களுக்கு காமிக்கிறேன் அப்படின்னா, இப்போ நான் வந்து நேற்று நாலு மணி சுமாருக்கு ஊற போட்டேன், ஒம்பது மணிக்கு அரைச்சேன். உங்கள் வீட்டில் வந்து எர்லியாக வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் எர்லியாக ஊற வச்சு எர்லியாக அரைச்சி வச்சிருங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் இல்லாமல் இப்போ வெதர் ரொம்பவும் சில்லுன்னு இருக்கிறதால கொஞ்சம் புளிக்கிறதும் நிதானமாக இருக்கும். பாருங்க, இது கரெக்டாக இருக்குது, ஓரளவுக்கு புளிச்சிருக்கு. நமக்கு இன்னும் நல்லா புளிப்பாக வேணும் அப்படின்னா நல்லா புசு புசுன்னு மேலே இந்த அளவுக்கு வரும், கொஞ்சம் அப்படியே மேடு தட்டி வரும். அது மாதிரி வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நம்ம எர்லியாக அரைச்சி வச்சிடணும். இப்போ இது மாவு நம்ம இட்லி வைக்கலாம். இப்போது க்ரீஸ் பண்ண பிளேட்டில் நாம் மாவு ஊற்றி வச்சிடலாம். இப்போ இது நல்லா ஹைட் பொங்கி வருங்கிறதால நான் இதில் வந்து ஒரு பாருங்க ஒன்றரை கரண்டி அளவுக்கு ஊற்றுறேன், போதும். இப்போது தண்ணி கொதிக்க வந்தப்புறம் இட்லி இறக்குங்க. எப்போவுமே இட்லி வைக்கும்போது தண்ணி கொதி வந்தப்புறம் வச்சிங்க அப்படின்னா இட்லி நல்லா பொங்கி நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ நம்ம இதை மூடி வச்சு ஸ்டீம் வந்ததுலேருந்து எட்டு நிமிஷம் பார்த்துக்கலாம். இப்போ ஸ்டீம் கம்மியாகுது. இப்போ இட்லி வெந்திருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். நல்லா வெந்திருக்கு பாருங்க, மாவு ஓட்டலை. இப்போ நாம இதை இறக்கி வைக்கலாம். இப்போ தோசைக்கல் சூடாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இப்போ மாவில் வந்து நான் கொஞ்சம் தண்ணி விட்டு கரைச்சிருக்கேன். நல்லா சாஃப்டாக மொறு மொறுன்னு எடுக்கலாம். நார்மலாக நம்ம தோசை மாவு எப்படி போடுறோமோ அதே மாதிரி நல்லா சாஃப்டாக அதே போல் நல்லா மொறு மொறுன்னு எடுக்கலாம். இப்போ கொஞ்சம் டோஸ்ட் ஆகட்டும். இப்போ நாம் இதை திருப்பி போடலாம். நீங்கள் வந்து இப்போ ஊத்தப்பம் மாட்டம் வேணுங்கிறவங்களுக்கும் ஊத்தப்பம் போட்டு கொடுக்கலாம். இது மாதிரி சன்னமாக வேணுங்கிறவங்களுக்கும் பாருங்க, அப்படியே தோசை வந்து மொறு மொறு நாயி நகருது. அப்படியே நம்ம திருப்பி போட்டதுமே நகருது. இப்போ சிங்கிள் சைட் நீங்கள் வேணாலும் டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப டேஸ்டியான ஹெல்த்தியான ஒரு டிஷ்ஷு. இப்போ நான் இட்லியும் எடுத்துட்டேன் பாருங்க, நல்லா அருமையான ஒரு இட்லி. இப்போ கொஞ்சம் பொங்கி இருந்தது அப்படின்னா பாருங்க, நல்லா கேப் வந்திருக்கு இட்லியில. இது வந்து இன்னும் நல்லா சாஃப்டா இன்னும் பொங்கி சூப்பரா இருக்கும். இப்போ வந்து நமக்கு நான் வந்து இது மோஸ்ட்லி இந்த மாவு வந்து எப்பவுமே தோசை தான் வேணும் அப்படின்னு வாங்க வீட்டில். ஏன்னா அந்த மொறுமொறுப்பு எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இப்போ அது மாதிரி நம்ம செய்யும் போது தோசைக்குங்கிறதால நான் அவல் போடலை ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு தேவை அப்படின்னா இப்போ நம்ம அந்த சாமானெல்லாம் கழுவி வச்சோம் இல்லையா, கொஞ்ச நேரம் அதாவது அரைக்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி கொஞ்சம் அவல் ஊற வச்சு நம்ம இதோட சேர்த்து அரைச்சோம் அப்படின்னா இட்லிஸ் வந்து நல்லா சாஃப்டா இன்னும் பொங்கி வரும். ஆனா இதுவும் கரெக்டா இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லா தான் இருக்கும். பாருங்க, ஒன்றும் உங்களுக்கு கெட்டியாலாம் இருக்காது. மாவு மட்டும் இன்னும் கொஞ்சம் பொங்கி இருந்தது அப்படின்னா உங்களுக்கு நல்லா பஃபியா வந்திருக்கும். இப்போ நான் வந்து இதில் வந்து வெள்ளை சோளம் போட்டிருக்கேன். அவ்வளோ ஒரு ஹெல்த்தியான டிஷ்ஷாக இருக்கும். ஏன் அப்படின்னா நம்ம வந்து கம்பை விட இதில் நிறைய இன்னும் நல்ல ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. நம்ம கம்பு எந்த அளவுக்கு யூஸ் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு வெள்ளை சோளம் யூஸ் பண்ணலாம். பாருங்க, அப்படியே மடிப்பி வச்சோம் அப்படின்னா சூப்பராக நிற்குது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக செஞ்சு பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. நல்ல ஒரு ஹெல்த்தியான டிஷ்ஷு. இந்த மாவு வந்து நம்ம ஒரு ரெண்டு மூணு நாள் கூட வச்சுக்கிட்டு யூஸ் பண்ணலாம். ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்க. ஹெல்த்தியாக இருங்க friends. Thank you. This is from Sujatha Manoharan. Friends, இன்னொன்று நான் சொல்ல மறந்துட்டேன். இப்போ இந்த வெள்ளை சோளம் போட்டோம் இல்லைங்களா, இந்த இந்த காம்பினேஷனில் வெள்ளை சோளத்தை விட்டுட்டு நம்ம வேற ஏதாவது கூட நம்ம போட்டுக்கலாம். அதே போல் கருப்பு உளுந்து நான் யூஸ் பண்ணியிருக்கேன். கருப்பு உளுந்துக்கு பதில் வேற ஏதாவது நம்ம, அதாவது வெள்ளை உளுந்து, உடைச்ச கருப்பு உளுந்து அது மாதிரியும் நம்ம போட்டுக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியான டிஷ். கண்டிப்பாக நீங்கள்லாம் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுவீங்க. Thank you.